குருப்யோ நமஹ. மாத்ருதேவோ பவ, பித்ருதேவோ பவ. தர்ப்பணம் செய்பவர்கள் ஓய்வு நேரத்தில் இந்த தர்ப்பணத்தில் வர்ற மந்திரங்கள் இருக்கு இல்லையா, அந்த மந்திரங்களை குருமுகமாக நம்ம கற்றுக்கொண்டால் சௌகரியமாக இருக்கும் அல்லவா? நான் சொல்கிற விஷயம் புரியுதா உங்களுக்கு? யாரெல்லாம் தர்ப்பணம் செய்ய வந்து யோகியத்து இருக்கோ, யாரெல்லாம் தர்ப்பணம் செஞ்சுட்டு வராளோ அவள் வந்து அமாவாசை அன்னைக்கு மாதிரி தினங்களை தர்ப்பணம் பண்ண போகிறோம். மற்ற நாள்களில் ஓய்வு இருக்கும்பொழுது ஆத்துவாதியாரிடமோ அது மற்றவர்களிடமோ இந்த தர்ப்பணத்தில் வரக்கூடிய மந்திரங்கள் இருக்கு இல்லையா, அதை குருமுகமாக கற்றுக்கொண்டால் ரொம்ப சௌரியமாக இருக்கும் இல்லையா? வாத்தியார் தர்ப்பணத்தை அன்னைக்கு வந்து நமக்கு வந்து பண்ணி வைக்கும்போது நம்ம சரியான உச்சரிப்போட ஸ்வரத்தோட அந்த வேத மந்திரங்களை திருப்பி சொல்கிறதுக்கு சௌரியமாக இருக்கும் இல்லையா? நினச்சி பாருங்க, எவ்வளோ ஆனந்தம் இருக்கும்னு சொல்லிட்டு. வேத மந்திரங்களை வந்து ரொம்ப சொல்பந்தான், ரொம்ப கம்மியாக தான் வரும் தர்ப்பணத்தில் அல்லவா? அந்த வேத மந்திரங்களை அக்ஷர ஸ்வரத்தோட ஸ்வரசுத்தத்தோட நம்ம அந்த மந்திரங்களை சொல்லி எள்ளும் ஜலம் விட்டோன்னா எவ்வளோ ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கும். அதில் இருக்க கிடைக்கக்கூடிய ஆனந்தம் கொஞ்சமாக நஞ்சமா? இது வந்து யோசனை பண்ணுவோம். நம்ம தர்ப்பண நாள் அன்றைக்கி தான் தர்ப்பணம் பண்ணணும். ஆனால் தர்ப்பண மந்திரங்களை வந்து நம்ம ஓய்வு நேரங்களில் என்றைக்கு வாத்தியாருக்கும் நமக்கும் ஃப்ரீயாக இருக்கோ அப்போ அவர்கிட்ட உட்காந்துட்டு குருமுகமாக வேத மந்திரங்களை கற்றுக்க முயற்சி பண்ணுவோம். நாராயணா.